அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் ஏன் கள்ளக்குறிச்சிக்கு வந்து போல? எல்லாரும் வந்து போயிட்டாங்களே. அண்ணாமலை போயிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி போயிட்டாரு, அன்புமணி ராமதாஸ் வந்து போயிட்டாரு, ஏன் விஜய கூட வந்து போயிட்டாரு. சீமான் அவர்கள் ஏன் வந்து போல? சீமானுக்கு வந்து என்ன வேலை இருக்கு? அப்படியே சீமான் வந்து அரசியலே பண்ண தெரியல, மூணாவது பெரிய கட்சியாக வந்து இருக்காரு, அவர் ஏன் போய் பார்க்கல அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்வி வந்து கேட்குறாங்க. ஒரு பக்கம் திராவிட இந்த கேள்வி கேட்குறான், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா Naamtamilarkatchi ஆதரவாளர்களே ஒரு சில பேர் வந்து கேட்குறாங்க, எதுக்கு வந்து சீமானை வந்து போல, அவருக்கு வந்து என்ன வேலை? ஒரு வேளை வந்து சிவகார்த்திகேயனோட வந்து ஒரு ஃபோட்டோ வந்துச்சு இல்லையா, அந்த ஃபோட்டோவை காமிச்சு இவர் வந்து சிவகார்த்திகேயன் படத்தில் வில்லனா வந்து நடிக்க போறாரா அப்படி இப்படின்னு சொல்லி அண்ணன் மேலே அவ்வளோ தூரம் ஒரு அவதூறு வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அவர் ஏன் போல அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு தெரியாது. ஆனால் என்ன பண்ணுறது அப்படின்னா எல்லாரும் வந்து போயிட்டாங்க, ஆனால் சீமான் மட்டும் போல, இவரெல்லாம் என்ன ஆள் அப்படிங்கிற மாதிரி ஏதோ வந்து அங்கே இறந்தவங்க வந்து ஒரு தியாகிகள் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து ஃபீல் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இறந்தவங்களை நம்ம எதுவுமே குத்தம் சொல்ல குறை சொல்ல, அதுக்கு முழு முழு காரணம் இந்த திமுக அரசு தான். ஆனால் கேள்வி கேட்க வேண்டியது இவங்க வந்து திமுக தான் எதிர்த்து கேள்வி கேட்கணும், சீமானியே போல அப்படின்னு சொல்லி இந்த திராவிட பசங்க ஏன் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது சீமானை வந்து இந்த இடத்துல ஓட்டு அரசியலை வந்து பண்ண விரும்பலாங்க. ஒரு அண்ணாமலை மாதிரி அங்கே போயிட்டு நான் வந்து 1 லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு அப்படியே வந்து ஒரு நாடகம் வந்து போட்டுட்டு அந்த ஒரு வேலையெல்லாம் சீமானை வந்து பார்க்கலாம். அவர் தெளிவாகவே ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்காரு, அந்த மாதிரி தான் நடந்திருக்குது, இது காரணம் வந்து திமுக அரசுடைய அந்த அலட்சியமான நிர்வாக திறமையற்றதான் இது வந்து பச்சை படுகொலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். இதுக்கு மேலே என்ன பண்ணணும்? இல்லை எடப்பாடி பழனிசாமி மாதிரி அமுலு திமுலி வந்து பண்ணணுமா? அதாவது ஸ்டாலின் வந்து பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசணுமா? இதே எடப்பாடி ஆட்சியில் 13 துப்பாக்கி சூடு வந்து துப்பாக்கி சூட்டில் இறந்தாங்க. அப்போ இவர் என்ன பண்ணார்? அப்போ எல்லாமே ரெண்டு பேரும் வந்து நாடகம் போட்டு அலையிறாங்க. ஒரு பக்கம் அண்ணாமலை நாடகம் போட்டு அலையிறாங்க. ஏங்க விஜயை கூட எடுத்துங்க, விஜய் அவர்கள் என்ன பண்ணார்? நேராக வந்து போகிறாரு, அவர் வந்து இப்படி இப்படிங்கிறாரு. அதெல்லாம் செட்டப்பா என்னன்னு சொல்லி தரல. ஆனால் அதெல்லாம் எதுக்கு பண்ணணும், எதுக்கு விஜய் வந்து அங்கே போகிறாரு அப்படின்னா எல்லாமே அரசியலுக்காக, ஓட்டுக்காக. ஓட்டு அரசியல் அப்படிங்கிறது இதுதான். ஓட்டுக்காக வந்து நாங்கள் வந்து மக்களோட இருக்கோம் அப்படிங்கிற மக்களை வந்து இறந்துருக்காங்க, ஐயோ நம்ம போய் நின்னோம் அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயமாகும், நாங்கள் தான் போய் அங்கே வந்து அது பண்ணோம் இது பண்ணோம் அப்படின்னு சொல்லி நாளைக்கு வந்து வெளியே பேசிக்கலாம் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால அந்த ஓட்டு பொறிக்க அரசியலுக்கு தான் இவங்கெல்லாம் இதை பேசுகிறாங்க. மக்கள் மேலே உண்மையான ஒரு அக்கறையே கிடையாதுங்க யாருக்குமே. அண்ணாமலையாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், இல்லை நடிகர் விஜய்க்காகட்டும், யாருக்குமே அதை எந்த அக்கறையும் கிடையாது. அக்கறை இருந்திருந்தால் பரந்தூர் விமான நிலையத்தில் வந்து 2 வருஷமாக 800 நாளாக வந்து போராடிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 700 நாள் தாண்டி 800 நாள் 2.5 வருஷமாக போராட்டி இருக்காங்க. அப்போ அந்த மக்கள்கிட்ட தானே போயிட்டு இருக்கணும். இதே வந்து எடப்பாடி பழனிசாமி அங்கே போயிருக்கணுமே, எடப்பாடி பழனிசாமி வந்து அண்ணாமலை வந்து அங்கே போயிருக்கணும், பரந்தூருக்கு போயிடணும், விஜய் வந்து பரந்தூருக்கு வந்திருக்கணும். ஆனால் யாருமே வர கிடையாது. இதில் அண்ணன் சீமான் என்ன பண்ணுறாரு என்ன பண்ணுறாருன்னு சொல்லி எல்லாருமே கேட்குறாங்களா. அண்ணன் சீமான் வந்து பரந்தூரில் போராட்டிருக்காங்களா, அந்த போராட்டக்காரர்களை வந்து கூட்டு வந்து பேசிகிட்டு இருக்காரு. அதாவது என்ன நடக்குது, எப்படி நடக்குது, எப்படி வந்து நீங்கள் பண்ண போறீங்க போராட்டம் அப்படின்னு சொல்லி பற்றி பேசிட்டு இருக்காரு. அதை தொடர்ந்து அவங்க என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, வர 24ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து தமிழ்நாடு முழுக்க, அதாவது தமிழ்நாட்டுக்கே தெரிகிற மாதிரி ஒரு போராட்டம் நடத்தி நாங்கள்லாம் வந்து ஆந்திரா போகிறோம், தமிழ்நாட்டுக்காரவங்க தமிழ்நாட்டில் பரந்தூர் மக்கள் கிட்டத்தட்ட 5000 ஏக்கர் வந்து கவர்மெண்ட் வந்து எடுக்குது, மத்திய அரசு மாநில அரசு சேர்த்து யாருமே குரல் கொடுக்கல. இப்போ அந்த மக்கள் என்ன பண்ணால், நாங்கள் வந்து ஆந்திரா போகிறோம், வேறு மாநிலத்துக்கே வந்து போகிறோம், ஏன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம், அப்போ பரந்தூர் மக்களுடைய வாழ்வாதாரம், அதை சுற்றி இருக்கிற 10 கிராம மக்கள், 10 கிராம மக்கள் 5000 ஏக்கர் வந்து கட்டுறாங்க இந்த விமான நிலையம் அப்படிங்கிற பேரில். அப்போ அதுக்குண்டான வேலையை அண்ணன் சீமானை வந்து பார்த்துட்டு இருக்காரு. இன்றைக்கி வந்து அந்த ஃபோட்டோலாம் வெளியே வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்துங்க. அண்ணன் சீமான் எப்பவுமே மக்களுக்காக வந்து நிற்பார், ஓட்டுக்காக நிற்க மாட்டார். சில தலைவர் இருக்காங்க, அவங்க வந்து இந்த மாதிரி இஷ்யூவில் வந்து நம்ம வந்து ஸ்கோர் பண்ணிக்கலாம், நம்ம வந்து போனோம்னா நம்மளுக்கு வந்து லைம் லைட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் இவங்கெல்லாம் பண்ணுறாங்க. சரி, இதே அண்ணாமலை இதே துணிச்சலாக அங்கே இருக்க பரந்தூர் விமான நிலையம் வந்து அமைக்கக்கூடாதுன்னு சொல்லி பேசுவாரா இல்லை போவாரா? அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து பரந்தூர் விமான நிலையம் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லி பேசுவாரா போவாரா? போக மாட்டார். இப்போ நடிகர் விஜய் இருக்காரு, அவர் வந்து என்ன பண்ண போறான்னு தெரியல. அப்போ இது எல்லாமே வந்து ஓட்டு அரசியல் தான். அந்த ஓட்டு அரசியல் அண்ணன் சீமான் பண்ண வரும்போது அவர் மக்களுக்காக எப்பயுமே களத்தில் இருப்பார் அப்படிங்கிறதா இதுலேருந்து நம்ம தெரிவிக்க வேண்டிய கருத்தாக இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.